மாண்புமிகு திராவிட நாயகன் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அவர்களின் இந்த ஆட்சியில் தமிழ்நாட்டின் நான் தமிழ்நாட்டின் அனைத்து பகுதியில் உள்ள நிலத்தின் தன்மை, அங்கே இருக்கும் அந்த சாயில் ஃபர்டிலிட்டி இதெல்லாம் பார்த்துட்டு எந்தெந்த பகுதியை எப்படி எந்தெந்த வகைப்பாடு மூலம் அஹ், எப்படி பயன்படுத்துவது என்பது குறித்து ஸ்டேட் லேண்ட் யூஸ் போர்டு, இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண் எழுபத்தி ஐந்தில் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் அஹ், ஆட்சியில் அப்பொழுது துவங்கப்பட்ட ஒரு ஒரு அமைப்பு. அது எஸ்எல்யூபி வந்து அதுக்கு பிறகு இரண்டாயிரத்தி சாரி அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் எல்லா செக்ரட்டரிஸ் கொண்ட ஒரு குழுவை அமைச்சு இதை இன்னும் வலுப்படுத்தி ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஒட்டுமொத்தமாக ஸ்டேட் லேண்ட் யூஸ் போர்டுக்கு எல்லா நிதியுமே அரசாங்கமே கொடுக்கும் என்றதை உறுதி செய்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மீண்டும் திமுக ஆட்சியில் இது சயின்டிஃபிக் அப்ரோச் எப்பவுமே இம்பார்ட்டன்ட் அப்படின்றதுக்காக T N State Land Use Research Board அமைக்கப்பட்டது. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்தில் இந்த ஐம்பது ஆண்டுகள் கொண்டாடுகிறது ஸ்டேட் லேண்ட் யூஸ் போர்டு. ஐம்பது ஆண்டுகள் கழித்தும் மீண்டும் எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அமைகிறதோ அப்பொழுதெல்லாம் ஸ்டேட் லேண்ட் யூஸ் போர்டுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு புஷ் கிடைக்குது. அது ஏன்னா எப்போதுமே சயின்டிஃபிக் அப்ரோச் கொண்ட ஒரு அரசாங்கமாக திமுக அரசாங்கம் திகழ்கிறது.